சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, triple nine four two double four triple one, triple nine four two double one triple six.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Karuppasamy K G F. Behind Bakthi சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள். அதுக்கு முன்ன சனீஸ்வரன் பகவானுடைய குணாதிசைகள், அவருடைய காரகத்தன்மைகள், அவர் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் அதிபதின்னு சொல்லக்கூடியதை சொல்கிறேன். சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான்க, ஒரு ஜட்ஜு, நீதியை நிலைநாட்டக்கூடியவர், தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவர். ஒரு அற்புதமான ஒரு கிரகத்திலேயே தெளிவான அமைப்புடைய கிரகம் சனீஸ்வர பகவான் தான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளுக்கு அதிபதி சனி பகவான். எந்த ராசிகளுக்கு யோகங்கள் கொடுக்க போறாரு தெளிவா எம்பெருமான் அருள்ல பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. உன் பஞ்சம் போச்சு, உன் கஷ்டம் போச்சு, இத்தனை நாளா இவ்வளவு நாளா இடையூறு பட்ட இன்னல்கள் தொலைஞ்சு போச்சு. நிறைய விருச்சிக ராசியில வந்து சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரமும் இப்ப இருக்கு. இந்த அஞ்சு பத்து வருஷ காலமாவே நீங்க நஷ்டம்தான் பட்டிருக்கணும், கஷ்டம்தான் படணும், அவமானங்கள் அவப்பேர்கள் சந்திச்சிருக்கக்கூடிய தன்மையும் உங்க ஜாதகத்துல உண்டு. கால தாமதமா திருமணம் நடக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. செவ்வாய்க்கு அதிபதியான உங்க ராசிக்கு நிலம் சொத்து பத்துகள் நிறையவே இருக்கும். வண்டி வாகனங்களை வாங்கி விடக்கூடிய தருணங்கள் நிறையவே இருந்திருக்கும். ஆனா இது எல்லாமே இந்த கொஞ்ச காலமா, இந்த அஞ்சு ஆறு வருஷ காலமாவே நஷ்டம்தான் காணுவீங்க. இது விதி. விதி ஒரு பக்கம் இருந்தாலும் உன் குடும்பத்துல ஒரு சதி வேலையும் நடக்கும். நிறைய மண்ணு விரயம் பொண்ணு விரயமும் விரயத்துல தான் உங்க ஜாதகத்துல தன்மைகள் இருந்திருக்கும். சனி பரமாத்மாவும் முருகக் கடவுளும் ஒரே ராசியுடைய குணாதிசைகள் கொண்டவங்க. அள்ளி கொடுக்கறதுல வள்ளல்னு சொல்லலாம். இப்படி யோகங்களே தரக்கூடிய விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல ரெண்டரை வருஷம் நீங்க யோகம் அடைய போறீங்க. கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உள்ளவங்க, கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு யோகம். காவல்துறையில பணிபுரிகிறவங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். நிறைய டாக்டர் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லா வரக்கூடிய தன்மை உண்டு. நிறைய இந்த விருச்சிக ராசி கூட லா படிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு இந்த வருஷம் கிளைண்ட்டு நிறையா வரும். போதும் இத்தனை நாளாக பட்ட துன்பங்கள். ஆனால் ஒரு கட்ட கால வயசு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஸ்பிரிச்சுவல்ஸ் ஆசைகள் வந்துடும். ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னாவே. ஏன்னா சனி பகவான் சொன்னாவே கிளப்பருவம், முதிர்ந்த தோற்றம், பழைய சோறுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சுடுசோறு பிடிக்காது, பழைய கஞ்சியும் ஊறுகாவும் வந்தால் போதும். அந்த மாதிரியான ஒரு ஆசை உடையக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. இனிமே உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குங்க. சனி பரமாத்மான் உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய ஒரு நாளை பட்ட துன்பம் எல்லாமே விலகி போகுது. மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருஷம் இதுதான். என்ன ஆசைப்படுற இந்த ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய வருஷமும் இதுதான். விருச்சிக ராசியில உள்ள படிக்கிற குழந்தைங்க படிச்சு உச்ச நிலைமைக்கு போகக்கூடிய தன்மையும், காலங்காலமா திருமணம் நடக்காத விருச்சிக ராசியுடைய குழந்தைங்களுக்கு ஒரு திருமண ஏற்பாடை பத்தி பேசக்கூடிய ஒரு தன்மைகளும் இந்த வருஷம்தான் உண்டு. ஆக மொத்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல நேரங்களே உண்டு. இருந்திருந்தாலும் சனி பரமாத்மாவையும் எம்பெருமான் முருகக் கடவுளையும் நீங்கள் வழிபடணும். முறையான வழிமுறைகளில் பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் பீட் பண்ணலாம். இல்லைன்னா மறுபடியும் துன்பங்களே அடையணும்னு சொல்லக்கூடிய தன்மையில் இருந்தால் கஷ்டம்தான் படக்கூடிய தன்மை உண்டு. கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க. கடன் வாங்கி மாலை மாளிகை கட்டாதீங்க. ஓரளவுக்கு விரலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கடன்களை வாங்கி வந்தால் உங்கள் ஜாதகத்துக்கு நல்ல ஒரு நிறமை இருக்குது. உங்கள் ராசிக்கு நேர் வீடு மேச ராசி. மேச ராசிக்கு செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தில் ஏழரை சனி ஆரம்பமும் ஒரு பக்கம் இருந்தாலும் விரய சனிக்கு உங்கள் ஜாதகத்தில் விருச்சக ராசிக்கு இதெல்லாம் பார்த்துட்டீங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த பிறப்பிலேயே இன்னலையும் துன்பத்தையும் அடைஞ்ச ஒரு ஜாதகம் நீங்கள் மேன்மை அடையக்கூடிய நேரம் வருதியா. அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை போய் வேண்டுங்க. அவங்கவுங்களுடைய முன்னோர் வழிபாடுகளை பண்ணி வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பல சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தன்மை இருக்குது. மாற்றம் ஏற்படக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியுடைய அரவணைச்சு வாழுங்க. சனி பகவான் சொல்லிட்டாவே குழந்தைங்க. சனி பகவான்னா உங்கள் வேலையாட்கள், உங்களுக்கும் நல்ல ஒரு வேலையாட்கள், பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. பயப்பட வேண்டாம் சனி பரமாத்மா பற்றி. ஏதாவது வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய சனி பகவான் கோயிலுக்கு ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு மார்னிங், சனிக்கிழமை மார்னிங் ஒரு சிக்ஸ் டு செவன், இல்லைனா மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இல்லைனா நைட்டு எட்டு டு ஒம்பது, இப்படி சனி ஓரையில் போயிட்டு முறையான வழிபாடுகளை சாமிக்கு ஒரு எள்ளு எண்ணம் கொடுத்து, எள்ளு அன்னம் கொடுத்து, இல்லை எள்ளு எண்ணெயை தானம் கொடுத்து பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்திருந்தாலோ, இல்லை கோயில் வாசலில் யாசகம் வாங்குறவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது ஒன்று கொடுத்து சாந்தி கொடுத்துக்குங்க.
சாந்தி கொடுத்து வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் பீட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை நிறையாவே இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு யோகமான ஒரு ராசின்னு கேட்டாலும் விருச்சிக ராசின்னு சொல்லலாம். ஆனால் விருச்சிக ராசியில் வேலை பார்க்கக்கூடியவங்க ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு முப்பது வயசுக்குள்ளே வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்கள் வேலை பார்க்குறவங்கனால உங்களுக்கு இடையூறு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு திருமணம், நல்ல ஒரு வீடு, காசு பணம் சம்பாதிக்கணும் ஆசைகளோடு இருங்க. உங்கள் வாழ்க்கை ஹோப்பாகும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இந்த விருச்சிக ராசிக்கு உண்டு. கோபத்தை கட்டுப்பண்ணி குணத்தோட வாழ்ந்து வந்தீங்கன்னால் நீங்கள் இந்த வருஷத்தை பீட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இருந்தாலும் ஒரு முதிர்ந்த தோற்றம் சொல்லக்கூடிய நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தஞ்சு வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடல்நல குறைவு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது ஏமாந்து ஒரு டிப்ரெஷனில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உடல்நல குறைவு உள்ளவங்க உங்க உங்களுடைய உடம்பை பாருங்க, ரன்னிங் போங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டு தான் உடம்பை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டு வந்திருந்தீங்கன்னா இனி வருங்காலங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் கெடுபலனை கொடுக்க மாட்டார். ஏன்னா செவ்வாயும் சனியும் ஒரே காரகத்தன்மையில் இருக்குது. விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திர பாதமும் இந்த விருச்சிக ராசியில் இருக்குது. அப்போ சனி பரமாத்மா நட்சத்திரத்தினால குடும்பத்தில் சேர்ந்து வாழுவீங்க. கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க கணவன் மனைவி கூட அனுசரித்து வாழ்ந்து வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்களுக்கு அதிபதியான சனி பகவான் உங்க ஜாதகத்துல இப்ப பலமாவே இருக்காரு. பயப்பட வேண்டாம். நேரங்காலங்கள் நல்ல நேரம் கூடி தேடி வரும்போதே நம்ம அதோடைய அனுசரிச்சுக்கிட்டு அதோடைய தன்மையிலேயே நம்ம போய்கிட்டு இருக்கணும். அதனால் துறைகளில் எந்த துறைகள் இருந்தாலும் எந்த ஓன் பிஸ்னஸ் பண்ணாலும் சனி பகவானை தெளிவான ஒரு வழிபாட்டு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ரெண்டரை வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணக்கூடிய ஒரு தருணம் உண்டு. எம்பெருமானை பிரார்த்திங்க. டைம் கிடச்சிச்சின்னா சென்னை பல்லாவரம் இருக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு ஒரு நாள் வாங்க. உங்கள் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயமில்லாமல் வாழுங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம.